இப்போ மக்களுக்கு நாம் சேவை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட நம்ம வந்து பாதுகாப்பாக செ நம்ம பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எளிதாக செய்யணும். நம்ம மக்களுக்கு எதாவது நல்லது செய்கிறோம் அப்படின்னா அதை ரொம்ப எளிதாக செய்யணும், எளிதாக செய்ய பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து மக்களுக்கு தொடர்ந்து வாழ்நாள் முழுதும் நல்லது செய்ய முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. ஒரு ந இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல விஷயத்தை, இப்போ நான் வந்து மக்களுக்கு செய்கிற நல்லது எது, இந்த மாதிரி வீடியோ போடுறது தான். எனக்கு எனக்கு வேறு தொழில் இருக்குது, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு வேறு தொழில் இருக்குது. இதை வந்து நான் தொழிலாக செய்யலை. இப்போ என்னால் என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் அந்த மக்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதை நான் எளிதாக செய்யணும். அப்போ வீடியோலாம் போட்டு என் முகத்தை காட்டி நான் வீடியோ போட்டால் அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு, அப்புறம் எடிட் பண்ணுறதுக்கு, சேவ் பண்ணுறதுக்கு என்னால் நிறைய விஷயத்த சொல்லவும் முடியாது. அப்போ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஆடியோ போட்டு ஆடியோ மட்டும் போடுறேன். எனக்கு இது ஈஸியாக இருக்கும், இது ஈஸியாக இருக்கும். எனது ஒரு இயல்பான வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு நான் என்னுடைய கடமையை நான் செஞ்சிட்ருப்பேன். மக்களுக்கு செய்கிற நல்லதாக இதை நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எளிதாக இருக்கணும். நாம் அந்த மக்களுக்கு செய்கிறத எளிதாக செய்யணும், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப ஆபத்தும் இருக்கக்கூடாது. நம்ம மக்களுக்கு செய்கிற நல்லதுன்னு சொல்லிட்டு, மக்களுக்கு நாம் நல்லது செய்கிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆபத்தான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. ரொம்ப போ அதாவது எப்படின்னா, இப்போ வந்து நக்சலைட்டுகள் நக்சலைட்லாம் இருக்காங்க, தீவிரவாதிகள்லாம் இருக்காங்க. இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆபத்தான செயல்களில் ஈடுபடுவார்கள். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க உயிருக்கே அவங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. அந்த மாதிரி இந்த மக்களுக்கு நீ நல்லது செய்கிறேன்னா அதில் உன்னுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், உன்னுடைய உன்னுடைய மகிழ்ச்சியும் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ரொம்ப ஆபத்தாக நீ இந்த மக்களுக்கு நீ நல்லது செய்யாத. ஒரு நல்ல அப்போ நல்லதுன்னா மக்களுக்கு அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீ ம மக்களுக்கு நல்லதே நினைக்காத, அந்த பொது நலனே உனக்கு தேவையில்லை. பொது நலன் ரொம்ப ஆபத்தானது. பொது நலன் பொது நலன்னு போயிட்டா கடைசியில் வந்து உன் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படிங்கிற அந்த மதிப்பீட்டுக்கு அந்த அந்த கருத்து மனப்பான்மைக்கு மக்கள்கிட்ட அந்த மனப்பான்மை இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம அந்த பொது நலன்னு போகும்போது அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ ஒரு கட்சி அரசியல் அப்படின்னா என்ன ஆகும், அவர் ஒரு தொழில் பார்ப்பார், ஆனால் அரசியல் ரீதியாக தனது பொதுநல உணர்வை வெளிப்படுத்துவார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், நிறைய செலவழிப்பார். கட்சி மாநாடு மீட்டிங்னு அலைவார். கடைசியில் கடங்காரனாக ஆகிடுவார். கடைசியில் கடங்காரனாக ஆகிடுவாரா? அதனால தான் அப்போ நீ என்ன பண்ணணும், உனக்கு இந்த மக்கள் மீது உனக்கு உனக்கு இருக்கிற பொது நலனை வெளிப்படுத்தும் போது உனக்கு உனது பாதுகாப்பையும் நீ ரொம்ப பார்த்துக்கணும். மென்மையாக ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியோடு உனது பொதுநலனை வெளிப்படுத்துவதற்கு என்ன வழி இருக்குது, இதில் ரொம்ப ஆபத்து இருக்குது, நமது பொதுநலனை வெளிப்படுத்துவதற்கு நாம் செய்கிற செயல் பாதுகாப்பானதா, நமக்கு பாதுகாப்பு இருக்கணும். முதல்ல அதை செய்கிறதே எளிதாக இருக்கணும். நமது கடமையை செய்வது, இந்த மக்களுக்காக நாம் செய்கிற பொதுநலன் இருக்குல்ல, அதை செய்கிறதே நமக்கு எளிதாக இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டு பேசுகிறேன் அப்படின்னா, இதுவே நான் வீடியோ போட்டு என் முகத்தை காட்டி நான் வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு எட்டு ஜிபி ஸ்டோரேஜ் தேவை அதுக்கு. இந்த மாதிரி ஒரு மணி நேரம் நான் பேசுகிறேன்னா அதுக்கு வந்து எனக்கு ஒரு இரநூறு எம்பி போதுமானது, இரநூறு எம்பி ஸ்டோரேஜ் போதுமானது. நான் அதுவே வீடியோ காட்டி என் முகத்தில் முகத்தை காட்டி நான் வீடியோ போட்டால் எனக்கு எட்டு ஜிபி தேவை, எட்டு ஜிபி ஸ்டோரேஜ் ஒரு மணி நேரம் பேசுகிறதுக்கு எனக்கு தேவை. அதுக்கு நான் என்ன பண்ணோம், மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹார்ட் டிஸ்க் வாங்கணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹார்ட் டிஸ்க் மட்டுமே நான் ஸ்டோரேஜுக்காகவே செலவிடணும். அப்புறம் அது வந்து எடிட் பண்ணுறது கஷ்டம். ஒன்றரை மணி நேரம் இந்த மாதிரி முகத்தை காட்டி நான் வீடியோ போட்டேன்னா அதை வந்து நான் அப்லோட் பண்ணுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். எட்டு ஜிபி அப்லோட் பண்ணுறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகும். நிறைய சிரமம், நிறைய நேரம் வேஸ்ட் ஆகும். நான் தொடர்ந்து என்னுடைய வேலையை செய்கிறதெல்லாம் நான் களைப்படைந்து விடுவேன். அதனால் என்னால் முடிஞ்சது இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும்னா நான் இந்த மாதிரி தான் எளிதாக இருக்கணும், எளிதாக என்னுடைய வேலைகளை நான் செய்யணும். அந்த மாதிரி ஒருவேளை நான் ஒருவேளை பணம் என்கிட்ட நிறையா இருக்குது அப்படின்னா நான் நாலு பேரை வேலைக்கு வச்சு கூட நான் அந்த மாதிரி ஒரு ஒரு குழுவாக ஒரு குரூப்பாக குரூப்பாக அந்த வேலையை செய்யும்போது எடிட்டிங் பண்ணுறது ஒரு ஆள், பதிவு பண்ணுறது ஒரு ஆள் அப்படின்னு கூட பண்ணிக்கலாம். அது அப்புறம் இப்போ நான் தனி ஒரு ஆளாக இருக்கும்போது நமது மக்களுக்காக நாம் செய்கிற வேலைங்கிறது வந்து எளிதாக இருக்கணும். ஒரு பொதுநலன் அப்போ தான் வந்து பொதுநலனை மக்கள் ஏற்றுப்பாங்க. இன்றைக்கி ஏன் பொதுநலன் வந்து மக்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பொதுநலனை பற்றிய கருத்து இங்கே அதிகமாக இருக்குது. அதாவது க பொதுநலன்னா ரொம்ப கஷ்டப்படணும், அப்போ குடும்பம் வீணாக போயிடும், குடும்ப வாழ்க்கை வீணாக போய்விடும், தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வீணாயிடக்கூடாது, கடங்காரனாயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட பொதுநலன் இல்லாமல் போகிறதுக்கு காரணம். பொதுநலன்னா அது பொதுநலன்னா அது எளிதானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அப்போ நமக்கு இருக்கிற பொதுநலன்னா நம்ம எளிதாக வெளிப்படுத்த வேண்டும், பாதுகாப்பாக வெளிப்படுத்தணும். இப்போ தீவிரவாதிகள்லாம் அவங்களும் பொதுநலவாதிகள் தான், அவங்களுக்கும் பொதுநலன் பொதுநலன் இருக்குது, இந்த மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்குது, அதனால அவங்க தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகுது, அவங்களால ஒரு குடும்பமாக வாழ முடியாது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது, அவங்களால மற்றவங்களுக்கும் தீங்கு, அவங்களுக்கும் தீங்கு. அதனால் அப்போ பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இல்லை நீ அரசியல்லே ஈடுபடுற அப்படின்னா கூட உன்னுடைய குடும்ப வாழ்க்கை முக்கியம். உன் குடும்ப குடும்ப வாழ்க்கை மிகவும் முக்கியம். ஒரு குடும்பத்தினரோட மகிழ்ச்சியாக இருக்கணும். கொஞ்ச மீதம் மீதமுள்ள கொஞ்ச நேரத்தில் தான் நீ அரசியல்லே ஈடுபடணும். அந்த மாதிரி ஒரு நம்ம பொதுநலனை வந்து பொதுநலனுக்காக நம்ம தியாகியாக மாறக்கூடாது. இந்த பொதுநலனுக்காக ம மக்களுக்காக நீ ஒரு தியாகியாக மாறிவிடக்கூடாது. நீயும் வா நல்லா இருக்கணும், அந்த மக்களும் நல்லா இருக்கணும். அப்போ மக்களுக்காக உன்னுடைய பொதுநலன் எளிமையாக இருக்க வேண்டும். தினசரி நேரத்தில் ஒரு குறைவான நேரம் தான் அந்த மக்களுக்காக நீ செலவிட வேண்டும். பொதுநலன் உனது வாழ்க்கையும் ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாருமே இருந்துட்டா அப்போ அப்போ தான் இந்த பொதுநலன்கிறது வந்து நமது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிரானது கிடையாது. பொதுநலனே இல்லாமலும் இருக்கக்கூடாது. இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து சுயநலனோடு இருக்கக்கூடாது, பொதுநலனும் இல்லாமலே இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் சுயநலன் பணம் பணம்னு ஓடுறது, மக்களுக்கு எதுவுமே மக்களை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது, அதுவும் தப்பு.
அப்போ மக்களை பற்றி சிந்திக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு அறிவு என்பது கிடைக்கும். நம்முடைய பொது அறிவு என்பது ஒரு நல்ல அறிவாக இருக்கும், சரியான அறிவாக இருக்கும். நீ மக்களை பற்றி சிந்திக்காமலே எப்போ வேணால் எப்போவும் சுயநலனோட பணம் பணம்னு ஓடிட்டு இருந்தால் உன்னுடைய அறிவு சரியாக இருக்காது. நீ சரியான பாதையில் போக மாட்ட, நீ தப்பான வழியில் போயிடுவ, ரொம்ப தூரம் போயிடுவ. உன்னால் சரியான வழியில் போகவே முடியாது, ரொம்ப தூரம் போயிடுவ, திரும்பி உன்னால் வரவே முடியாது. உனக்கு இருக்கிற அறிவுங்கிறது வந்து சரியான அறிவாக இருக்காது, தப்பு தப்பாக தான் உனக்கு வாழ்க்கையை பற்றியே உனக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடும். அதனால் பொதுநலன்கிறது கண்டிப்பாக வேணும். உன்னை பற்றியும் யோசிக்கணும், மற்றவங்கள பற்றியும் யோசிக்கணும், மற்றவங்கள பற்றியும் யோசிக்கணும். அதனால் பொது மற்றவங்க அப்படிங்கிறது யார்? உன் குடும்பத்தில் உள்ள மற்றவங்கள பற்றி, உன்னோட குடும்பத்தினரை பற்றி யோசிப்பது என்பது அதுவும் உன் சுயநலனோடு அடங்கும். ஆனால் உன் குடும்பம் அல்லாத இந்த மக்களை பற்றி, அவர்களை பற்றி நீ யோசிக்கணும். அவங்களும் உன்னுடைய குடும்பத்தினர் தான் அப்படின்னு நினைக்கணும். அவங்களும் உன்னுடைய உறவினர் தான், அவங்களும் உன்னுடைய நல விரும்பிகள் தான். ஏன்னா நீ இன்றைக்கி அணிகிற ஆடைகள் இருக்குல்ல, அது யார் யார் நெய்கிறா? உன்னை பற்றி தெரியாத ஒருத்தர் தான் நீ அணிகிற ஆடைகளை நெய்கிறார்கள். உன்னை பற்றி தெரியாது அவங்களுக்கு. நீ ச நீ நீ சாப்பிடுகிற உணவுப் பொருள் உன்னை பற்றியே தெரியும். உன்னை பற்றி தெரியாத விவசாயிகள் அவங்க உற்பத்தி பண்ணி அந்த உணவுகளை தான் நீ சாப்பிட்டுட்ருக்க. அது மாதிரி வந்து அப்போ நீ வந்து என் குடும்பத்தை பற்றி மட்டும்தான் நான் யோசிப்பேன், மக்களை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதே அது ஒரு கெட்ட கெட்ட பழக்கம், அது ஒரு குற்றம் அது. அதனால் இந்த உலகத்தை பற்றி நம்ம யோசிக்கணும் கண்டிப்பாக, மற்றவங்கள பற்றி கண்டிப்பாக யோசிக்கணும், இந்த மக்களை பற்றி நாம் கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா நீ நீ கட்டுற வீடு, அந்த வீட்டில் இருக்கிற சிமெண்ட்டு, அது யார் யார் அதை உற்பத்தி பண்ணுறா? அவங்க என்ன உன் சொந்தக்காரங்களை உற்பத்தி பண்ணுறாங்க? யாரோ ஒருத்தர் அவங்க உற்பத்தி பண்ண அவங்க உழைப்பில் தான் நீ இன்றைக்கி வீடு கட்டுற. அந்த உற்பத்தி பொருளை வச்சு தான் இன்றைக்கி வீடு கட்டுற. சிமெண்ட்டு, ஜல்லி, அப்புறம் வந்து காங்கிரீட் கம்பி, அதை வச்சு தான் நீ வீடு கட்டுற. அப்படி இருக்கும்போது வீடு கட்டுற, ஆடை அணிவது, அப்புறம் நாளைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போகிற, அந்த மருந்து யார் தயாரிக்கிறாங்க? நீ யாருன்னே தெரியாதவங்க தான் உனக்கு தேவையான மருந்தை தயாரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ இந்த மக்களை பற்றி கண்டிப்பாக யோசிக்கணும். அது உன்னுடைய கடமை. அப்படி யோசிக்காமல் இருந்தால் அது ஒரு குற்றம். அப்படி யோசிக்காமல் இருந்தால் நீ ஒரு குற்றவாளி. அப்போ குற்றவாளிகள் எப்படி சிந்திப்பாங்க? அவங்க அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல எண்ணமே இருக்காது. அப்போ மனசில் நமக்கு அமைதி வேணும், நல்ல எண்ணங்கள் வேணும், நல்ல பண்புகளை வளர்க்கணும் அப்படின்னா இந்த மக்களை பற்றி உனக்கு ஒரு அக்கறை இருக்கணும். இந்த மக்களுக்காக நீ நேரத்தை செலவிடணும். தினமும் ஒரு மணி நேரத்தை இந்த மக்களுக்காக செலவிடணும். பொதுநலன் என்பது உனக்கு இருக்கணும். சேவை செய்ய வேண்டும். இந்த மக்களுக்காக நீ சேவை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நீ செய்கிற சேவை எளிதாக இருக்கணும். ஏன்னா கடைசி வரைக்கும் நீ வாழ்கிற வரைக்கும் நீ இந்த மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். தினமும் ஒரு மணி நேரம் அதுக்காக ஒதுக்கு. வா வாழ்நாள் முழுதும் நாம் செய்ய சேவை செய்யணும் இந்த மக்களுக்கு, அது ஒரு நமது கடமை. அப்படின்னா அந்த சேவையை நீ எளிதாக மாற்று. எளிதாக இருந்தால் நீ வாழ்நாள் முழுதும் அந்த சேவை செய்ய முடியும். நீ கஷ்டப்பட்டு நீ மக்களுக்காக சேவை செய்யும்போது உன் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும், உன் உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படும். இதனால் உன் குடும்பத்தினர் பாதிக்கப்படுவாங்க.
கஷ்டப்பட்டு செஞ்சாக்கா ஒரு வயசுக்கு மேலே செய்ய முடியாது. உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் தான் செய்ய முடியும். ஒரு அறுபது வயசுக்கு மேலே அவ்வளோதான், நான் இனிமேல் பொது வாழ்க்கையிலேருந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்றவாங்க. அப்படிலாம் இல்லாமல் நம்ம சாகிற வரைக்கும் நாம் வந்து நம்ம இந்த மக்களுக்காக நாம் சேவை செய்யணும் அப்படின்னா அந்த சேவையை நம்ம எளிதாக மாற்ற வேண்டும், பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும். பாதுகாப்பான வழியில் போய் நமது உரிமைகளை நாம் எப்படி பெறுவது, மக்களுக்கு மக்களுக்கான மக்களுக்கு நாம் எப்படி சேவை செய்வது அப்படிங்கிறத நம்ம செய்யணும். அந்த மாதிரி நமது போராட்டம், நம்ம மக்களுக்கான சேவையை வந்து பொதுநல நமது பொது நலனை மக்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை வந்து பாதுகாப்பான வழிகளில் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய சுயநலனும் பாதிக்கப்படக்கூடாது. நமது பொதுநலன், மக்களுக்கு நாம் சேவை செய்யும் போது நம்முடைய சுயநலன் பாதிக்கப்படக்கூடாது. சுயநலனும் ரொம்ப முக்கியம், பிறர் நலனும் ரொம்ப முக்கியம், பொது நலனும் முக்கியம். அப்படி அந்த அளவுக்கு அந்த மாதிரி தான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், அதே நேரத்தில் மக்களுக்கு சேவையும் செய்யணும். நம்ம நம்ம மகிழ்ச்சி, நம்ம முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கோமா அதை முதல்ல முக்கியம் உறுதிப்படுத்திக்கணும். நீங்கள் மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு மக்களுக்கு சேவை செய்யாதீங்க. நீங்கள் முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மகிழ்ச்சிங்கிறது எப்படி வரும்? குடும்ப வாழ்க்கை, காதல், நண்பர்கள், உறவினர்கள், ஓய்வு, பொழுதுபோக்கு, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், விளையாட்டு, இப்படி தான் மகிழ்ச்சிங்கிறது வரும். மகிழ்ச்சிங்கிறது இப்படி தான் இருந்து இப்படி வாழ்ந்தால் தான் வரும். வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், ஜாலியாக இருக்கணும், நல்ல அந்த மாதிரி ஜாலியாக இருந்துட்டு அதே நேரத்தில் மக்களுக்கு சேவையும் செய்யணும். அப்படிப்பட்ட சேவை தான் உயர்ந்த சேவை. நீ உன்னையே நீ துன்புறுத்திக்கிட்டு நீ செய்கிற மக்களுக்கான சேவை இருக்கு பாரு, அது மற்றவங்களுக்கு துன்பத்தை தான் தரும். உன்னை நீ உனது வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு நீ மற்றவங்களுக்காக தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்யும்போது அது வந்து கண்டிப்பாக உன்னையே நீ துன்புறுத்திக்கிட்டு மற்றவங்களை சேவை செய்யும்போது அந்த சேவையும் பிறருக்கு துன்பத்தை தான் தரும். அதனால் முதல்ல நீ மகிழ்ச்சியாக இரு, அப்போ தான் உன்னுடைய சேவை என்பது மென்மையாக மாறும். அதுவே நீ வந்து உன்னுடைய தியாகி பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையை, தனிப்பட்ட சந்தோஷத்தை, ஒரு குடும்ப வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்கிறாங்க பாருங்கள், அந்த சேவை ரொம்ப வன்மையாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்க மிகப்பெரிய போராளியாக இருப்பாங்க, போராளியாக இருப்பாங்க. அவங்கள யாருமே பின்பற்ற முடியாது, பின்பற்றவும் முடியாது. அப்போ அப்போ நீ மகிழ்ச்சியாக இரு ஃபஸ்ட்டு. அப்போது நீ மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டு இந்த மக்களுக்கான சேவையை செய். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உன்னால் மக்களுக்கான சேவையை வன்மையாக செய்ய முடியாது, ரொம்ப தீவிரமாக செய்ய முடியாது, மென்மையாக தான் செய்ய முடியும். அதுதான் தேவை. இப்படி ஒவ்வொருத்தரும் இருந்துட்டாங்கனாலே போதும். இப்படி எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அப்போ சேவை என்பது மென்மையானதாக மாறிவிடும், அதில் தீவிரம் இருக்காது, நல்ல முன்மாதிரியாகவும் இருக்கும். அப்போ ம ஒரு மக்களுக்கான சேவை என்பது இப்படித்தான் இருக்கணும், எல்லாராலையும் பின்பற்றப்படும். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்ப்போம். அவங்கள பார்த்தாலே நம்மளால் நம்ம பார்த்தா அவங்கள பார்த்தா நம்ம வணங்குவோம், போற்றப்படுவார்கள் அவர்கள். ஆனால் அவங்கள பின்பற்ற முடியாது. அவங்க மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்க முடியாது, பெரும்பாலானவங்களுக்கு உதாரணமாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப கடினமானது. அவங்க குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு அவங்க மக்களுக்கு சேவை செய்து கொண்டு இருப்பார்கள். அதனால் அவங்கள யாரும் பின்பற்ற முடியாது அவ்வளோ ஈஸியாக.
அவங்க அப்போ அவங்க மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியாது. அப்போ நாம் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும்னா நாம் எளிமையாக இருக்கணும். நாம் செய்கிற மக்கள் சேவை என்பது அது எளிமையாக இருந்தால்தான் மற்றவர்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்க முடியும். அதுதான் மிகப்பெரிய சேவை. மற்றவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சேவை. இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் இருக்கார், அவர் மாதிரி வாழணும்னு எத்தனை பேர் பின்பற்றுவாங்க? முடியாது. ஒன்று ரெண்டு பேர் தான் பின்பற்றுவாங்க. ஆனால் அவர் மிகப்பெரிய தலைவர், அவரை எல்லாருமே போற்றுவாங்க, ஆனால் பின்பற்ற மாட்டாங்க. அதுவே நீங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதராக இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யும்போது அவரை பார்க்கிற யார் வேண்டுமானாலும் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நானும் வரேன், இதுதான் மக்கள் சேவை என்றால், இப்படித்தான் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் உங்களை நான் பின்பற்றுகிறேன், ஏனென்றால் நீங்கள் பின்பற்று மக்களுக்கு சேவை செய்கிற முறை எளிமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர்களை பின்பற்றுவார்கள். நிறைய பேர் அதற்கு முன்னுதாரணமாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அப்போ நிறைய அப்போ எது பாருங்க ஐயா, பல பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு எளிமையான மக்கள் சேவை செய்கிற ஒரு நடைமுறை நமக்கு தேவை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கட்டாயப்படுத்தணும். மக்களுக்கு சட்டம் போட்டு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, சட்டம் போடணும். அதாவது நீ அரசியல் அரசியல் தான் வந்து மக்களுக்கான அரசியல், நீ மக்களுக்கு சேவை செய்கிறதா இருந்தால் கூட இப்போ மக்களுக்கு அரசியல்வாதிகள் அவங்க கூட ஒரு எட்டு மணி நேரம் தான் அந்த மக்களுக்கு சேவை செய்யணும். மற்ற நேரம் உன் குடும்பத்தை பார்த்துக்கோ. அரசியல்வாதிகள் முழு நேர அரசியல்வாதிகளாக இருக்காங்கல்ல, வீட்டுக்கே போகாமல் எப்போ பார்த்தாலும் மீட்டிங், கட்சி மீட்டிங், அரசியல்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேறு யாராவது வந்துடுவாங்க, அவங்க பதவி பறிக்கப்பட்டு விடும். அதனால் என்ன பண்ணணும், கட்சியோ அரசாங்கமோ அரசியலோ எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீ எட்டு மணி நேரத்துக்கு மேலே செய்யக்கூடாது. நீ உன் வீட்டை போய் பாரு, நீ செஞ்சது போதும். எட்டு மணி நேரம் நீ தினமும் அரசியலுக்காக மக்கள் சேவைக்காக எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எட்டு மணி நேரம் தான் செய்யணும். அப்புறம் நீ உன் நீ போய் உன் குடும்பத்தை கவனி அப்படின்னு சட்டம் போடணும். அளவுக்கு அதிகமான நேரம் நீ எந்த ஒரு தொழிலை செய்கிறதும் அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லணும். அதனால் எல்லா எல்லா விஷயத்துலேயும் மக்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். அவங்க குடும்பத்தையே ஒழுங்காக பார்த்துக்கணும். அதை சட்டப்படி நம்ம கட்டாயப்படுத்தணும். பணம் பணம்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் காலையில் கடையை திறந்து நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் தொழில் தொழில்னே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க நாம் அனுமதிக்கக்கூடாது. அப்போ மக்களை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சட்டப்படி அவர்களை வந்து இப்போ மக்களுக்கான சேவை இருக்குல்ல, அது இன்னொன்று ஒரு தொழில்னாலே அது மக்களுக்கான சேவை தான். ஒருத்தர் காய்கறி கடை வச்சுருக்காரு அப்படின்னா அந்த மக்களுக்கு தேவையான காய்கறியை பல்வேறு இடங்களிலிருந்து வாங்கி அவர் கொடுக்குறாரு அப்படின்னா தொழில் தான் மக்கள் சேவை. மக்களுக்கு செய்கிற சேவை என்பது தொழில் தான். அது பணத்தை எதிர்பார்த்து செய்கிறோம். அப்போ இந்த எதிர்பார் பொது அப்போ பொது நலன், அதையும் தாண்டி ஒரு பொது நலன் நமக்கு இருக்கணும்னா அதுக்காக நம்ம ஒரு மணி நேரத்தை செலவழிச்சா போதும். இப்போ தொழிலை நீ எட்டு மணி நேரம் தான் செய்யணும். நீ அரசியல்வாதியாக இருந்தால் எட்டு மணி நேரம் தான் உன் அரசியலை செய்யணும். நீ கட்சியில் இருக்க அப்படின்னா அதுக்காக அதுதான் உன்னுடைய தொழில்னா அது ஒரு எட்டு மணி நேரம் தான் செய்யணும். மீதி இருக்க அதுக்கு அதிகமாக யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு சட்டத்தை உருவாக்கிடணும். அப்போ நம்ம எப்படி இதை கட்டாயப்படுத்த முடியும்? எல்லா மக்களும் இதை பின்பற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் நீ எதை உன் தொழில் எல்லாத்தையுமே நீ செய்யணும்.
மதியம் ஒரு மணி வரைக்கும் தான். ஒரு மணிக்கு எல்லா கடைகளும் மூடப்பட்டு விட வேண்டும், எல்லா தொழிற்சாலைகளும் மூடப்பட்டு விட வேண்டும். காலையில் ஆறு மணிக்கு எல்லா தொழில் நிறுவனங்களும் ஆரம்பிச்சிடணும், வேலை நேரத்தை ஆரம்பிச்சிடணும். பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் எல்லாமே. அதன் பிறகு மதியம் ஒரு மணிக்கு மூடிடணும். காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாமே வேலை பார்க்கிற இடத்துல உனக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்போ தான் காலையில் இப்போ காலையிலே இல்லைன்னா சமைக்கணுமே, நான் என்ன பண்ணுறது, காலையிலே சமைக்கணும்னா காலையில் எழுந்திருக்கணுமே, அப்போ நான் சமைச்சாதானே, அப்போ மத்தியானம் எனக்கு சாப்பாடு தேவை. அதெல்லாம் காலையில் சமைச்சு, காலை சாப்பாடு சமைச்சு, மதிய உணவு சமைச்சு, அதை எடுத்துக்கிட்டு சா காலையில் சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு எடுத்துக்கிட்டு வேலைக்கு போவாங்க. அப்போ எங்களால் காலைல ஆறு மணிக்கெலாம் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கா காலையில் ஆறு மணிக்கே வேலைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ காலையில் ஆறு மணிக்கே வேலைக்கு வர்றதுக்கு மக்களை ஒத்து ஒத்துக்க வைக்கணும்னா உங்களுக்கு சாப்பாடு உங்களுடைய அலுவலகத்திலே கிடைக்கும், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கிடைக்கும். பள்ளிகளில் காலை உணவு கொடுக்கப்படும், கல்லூரிகளில் காலை உணவு கொடுக்கப்படும், தொழிற்சாலைகளில் காலை தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கிற தொழிலாளர்களுக்கு காலை உணவு மதிய உணவு கொடுப்பது அந்த தொழில் நிறுவனத்தின் கடமை அப்படின்னு நம்ம சட்டத்தை உருவாக்கிட்டா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. மற்றபடி வேலை முடிஞ்சோடனே வீட்டுக்கு போய்ட வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு குடும்பத்தினரோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு சந்தோஷமாக இருக்கணும். ஒரு மணிக்கு அப்புறம் எந்த அலுவலகமும் எந்த ஒரு கடையும் தொழிற்சாலை தொழிற்சாலையும் தொழில் நிறுவனமும் திறந்திருக்கக்கூடாது. இந்த மாதிரி சட்டம் போடும்போது மக்கள் வந்து இப்போ மக்கள் மக்களுக்கு செய்கிற சேவைங்கிறது எது? ஒருத்தர் மெடிக்கல் வச்சு நடத்துகிறார் அப்படின்னா அதுதான் அவருக்கு மக்களுக்கு செய்கிற சேவை. அப்போ ஒரு மருத்துவமனைன்னா என்ன? அது மக்களுக்கு செய்கிற செய்கிற சேவை. அப்போ சேவைங்கிறது என்னன்னாக்கா நாம் செய்கிற தொழில் தான். அந்த சேவைக்கும் ஊதியம் இருக்குது பாருங்கள். ஊதியம் இல்லாமல் நீங்கள் எதையுமே செய்யாதீங்க. சேவையாக இருந்தால் கூட நாம் செய்கிற தொழில் தான் சேவை. அப்படி இருக்கும்போது அந்த சேவை பாதுகாப்பானதாக இருக்கணும், அது எளிதானதாக இருக்கணும். ஒரு எட்டு மணி நேரம் தான் செய்யணும். அப்போ ஒருத்தர் பன்னெண்டு மணி நேரம் காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு, மளிகை கடை நடத்துகிறாரு, மெடிக்கல் வச்சு பன்னெண்டு மணி நேரம் கடையிலே இருக்காருன்னா அவர் மக்களுக்காக பன்னெண்டு மணி நேரம் சேவை செய்கிறார். அதனால அவருக்கு என்ன ஆகுதுன்னா நிறைய பணம் வரும், ஆனால் அவருடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். அந்த மாதிரி அப்போ அவர்கள் தியாகிகள். அவர் அந்த மாதிரி தியாகத்துக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. எட்டு மணி நேரம் தான் வேலை நேரம். காலையில் ஆறு மணிக்கு எட்டு மணி நேரம், ஏழு, சில நாடுகளில் ஆறு மணி நேரம் தான் வேலை நேரம் இருக்குது. அதனால் ஏழு மணி நேரம் வேலை நேரம். இப்போ காலைல ஆறு மணியில் ஆரம்பித்து மதியம் ஒரு மணிக்கு வேலை நேரம் முடிஞ்சிடணும். காலை உணவும் மதிய உணவும் தொழிற்சாலைகளிலே கொடுக்கப்பட வேண்டும், அலுவலகத்திலே கொடுக்கப்பட வேண்டும். பள்ளிகளில் கல்லூரிகளில் காலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு மதியம் ஒரு மணிக்கு முடிக்கும் போது காலை சாப்பாடும் மதிய சாப்பாடும் பள்ளிகளிலே கல்லூரியிலே கொடுக்கப்பட வேண்டும். அப்போ காலையில் வேலைக்கு போகிறதுக்கு யாருக்குமே தயக்கம் இருக்காது. அதிகாலையிலே எழுந்து விடுவார்கள், ஐந்து மணிக்கே எழுந்து விடுவார்கள். அப்போ எல்லாரையும் நம்ம அதிகாலையில் எழுப்பிடலாம். அதிகாலையில் எழுந்தாக்கா நம்ம வாழ்க்கை வெற்றி அடைந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்களே. அதிகாலையில் எழும்பிட்டாக்கா வாழ்க்கை வெ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே. அது மாதிரி அதிகாலையில் அவங்கள எழும்ப வச்சிடலாம்.
க கட்டாயமாக எழுந்து தான் ஆகணும். அப்போது இந்த மக்கள் எல்லாத்தையும் நல்ல இயல்பாக நம்ம சட்டம் அறிவுரை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. இப்படி இரு அப்படி இரு அப்படின்னு அறிவுரை சொல்லக்கூடாது. சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தினா தான் மக்களே மகிழ்ச்சியாக வாழ் மகிழ்ச்சியாக வாழ்வதாக இருந்தால் கூட அதுக்கு சட்டம் போடணும். மக்களை எல்லாத்தையும் ஒரே மாதிரி சட்டம் போட்டு அதை பின்பற்றினால்தான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அதனால் ம மக்களுக்கு செய்கிற சேவை, நாம் செய்கிற தொழில் கூட எளிமையாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும். முரட்டுத்தனமாக உயிரை பணயமாக வச்சு ஒரு தொழிலை செய்யக்கூடாது. ஏன்னா தொழில் தான் மக்களுக்கு நாம் செய்கிற சேவை.